கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது நாள் வரை நான் எடுத்த எல்லா வீடியோக்களையும் இந்த பவர் டைரக்டர் என்கிற அந்த ஆப்பை வச்சு நான் எடிட் பண்ணி டைட்டில்ஸ்லாம் போட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் இதெல்லாம் ஆட் பண்ணி அப்படி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது வந்து பழைய வெர்ஷன் நினைக்கிறேன். அது இன்றைக்கி டெலிட் ஆகிட்டு போயிடுச்சு. அந்த நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பவர் டைரக்டர் ஆப்பு என்னுடைய மொபைல் ஃபோனில் இல்லை. எப்படி அது டெலிட் ஆகிடுச்சு, கம்பெனிக்காரனே டெலிட் பண்ணிட்டான் அப்படின்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே, டெலிட் ஆகி போச்சு. ஆகவே நான் இந்த வீடியோவை எடுத்து எடிட் பண்ணக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி திரும்ப அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அந்த பழைய வெர்ஷன் இல்லை, புது வெர்ஷன். இப்போ புது வெர்ஷனில் உள்ள பவர் டைரக்டர். ஆமாம், அது ஏற்கனவே எனக்கு விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்கும். புதுசாக அப்படி வந்திருக்கு, இப்படி வந்திருக்கு, அதை ட்ரை பண்ணுங்கள், இதை ட்ரை பண்ணுங்க, வருஷ கணக்கில் வந்துக்கிட்டு இருந்து. சரிங்களா? இப்போ அவங்களே அந்த பழைய வெர்ஷனை டெலிட் பண்ணிவிட்டு புது வெர்ஷனை இது பண்ணி விட்ருக்காங்க. புது வெர்ஷனில் எனக்கு ஒன்றுமே புரியலை, எடிட் பண்ணவே தெரிய மாட்டேங்குது எனக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது வீடியோவும் உள்ளே போகுது, வீடியோவை கட் பண்ண முடியுது, வீடியோவை தேவையில்லாத அதை கட் பண்ண முடியுது. அப்புறம் நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற ட்ரிப்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த வீடியோக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எழுத்துக்கள், ஆமாம், அதெல்லாம் வீடியோவாக கிளிப்பாக வச்சுருக்கேன். அதெல்லாம் அது கூட சேர்த்து இது பண்ண முடியுது. ஆனால் டைட்டில் போட முடியலை. எழுத்துலாம் டைப் ஆகுது, ஆனால் அதில் வரமாட்டேங்குது. கோசிஎம் மீடியா, அப்புறம் அந்த செய்திக்குள்ள தலைப்பு, அப்புறம் என் பேர், இந்த மாதிரி டைட்டில்லாம் போடும் பார்த்தீங்களா எழுத்து, அந்த எழுத்து அதில் வரமாட்டேங்குது. ஒன்லி வீடியோவை உள்ளே போட்டு தேவையில்லாததை கட் பண்ணி எடுத்து அப்படி இது பண்ணுற மாதிரி வருது. அதனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியலை. ஆனால் அதுக்குள்ளே டியூட்டோரியல்லாம் அதில் இருக்குது. அந்த டியூட்டோரியலில் போய் எப்படி எடிட் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத படித்து அதுக்கப்புறம் தான் எடிட் பண்ண முடியும். அதனால் கொஞ்ச நாள் நான் அதெல்லாம் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இருக்க இருக்க எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் அந்த டியூட்டோரியலில் அதை பார்த்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத படித்து அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு வாரங்கிட்ட ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அதை எடிட் பண்ணி புதுசாக இது பண்ணி கொண்டு வரதுக்கு. ஆகவே அன்பானவர்களே, ஆமாம், அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் இப்போ எழுத்துலாம் போட முடியாது. சரிங்களா? சும்மா தேவையில்லாத கட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபார்மேட் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி ஆகலைன்னா விட்டுருவேன், ஆச்சுதுன்னா போட்டு விடுவேன். ஆனால் எழுத்துலாம் இருக்காது, எழுத்துலாம் போட முடியாது அன்பானவர்களே. ஆகவே இப்போ தற்சமயம் அப்படி தான் போடக்கு முயற்சி பண்ணேன்.
அப்புறம் அது மட்டும் இல்லை, பழைய அந்த ஆப்பில் வந்து ஆஃப்லைன்லேயே வச்சு நான் எடிட் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஆஃப்லைனில் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆன்லைனில் வச்சு தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆன்லைனில் வச்சு எடிட் பண்ணால் ரொம்ப டைம் ஆகும். அப்போ அதுக்கு நெட்டெலாம் எவ்வளோ ஆகும்னு தெரியல எனக்கு. அது அந்த அனுபவம் எனக்கு இல்லை, எப்படின்னு தெரில. அதெல்லாம் அது பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். சரிங்களா? ஆகவே அன்பானவர்களே, இப்போ எப்படி என்னால் முடியுதோ அந்த மாதிரி தான் போட போகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே கொஞ்சம் பொறுத்துக்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission என்கிற உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு 2/5/2024 வெள்ளிக்கிழமை. பரிசுத்த ஆவியானுடைய தெளிவான வழி நடத்துதலின்படி இன்றைக்கு காலையிலே என்னுடைய கடமைகள் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு சரியாக 9 மணிக்கு கூடாரத்திலிருந்து கிளம்பினேன். கிளம்பி போய் என்னுடைய பெர்த் சர்டிஃபிகேட், அதாவது பிறப்பு சான்றிதழ் ஆன்லைனில் அப்டேட் பண்ணி இருக்குதா என்பதை பார்த்து, அது அப்டேட் பண்ணியிருந்தேன்னா டவுன்லோட் பண்ண முடிஞ்சால் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானுடைய ஏவுதலினால் நான் போனேன். ஏன்னா 22ஆம் தேதியே நான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. சரிங்களா? ஆகவே 10 நாள் ஆயாச்சு. போய் பார்த்தேன் கம்ப்யூட்டர் சென்டரில், இல்லை, எதுவுமே இல்லை, எந்த தகவலும் இல்லை. ஆகவே மறுபடி களக்காடு நகராட்சி அலுவலகத்துக்கு போனேன். இன்றைக்கு தான் அந்த குறிப்பிட்ட அந்த அலுவலர், அந்த ஆஃபீஸர் இன்றைக்கி தான் வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் போன நாள்லாம் ஒரு நாளும் அவங்க இல்லை, அவங்க சீட்டில் வரல, லீவில் இருந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் அவங்க சீட்டில் உட்காந்து அந்த ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து கையெழுத்துலாம் வச்சிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நான் போன உடனே அந்த சிஸ்டர், அவங்க தான் அங்கே கம்ப்யூட்டரில் அந்த வேலையெல்லாம் பார்க்குறவங்க, அவங்ககிட்ட கேட்டேன். அவங்களுக்கு இன்னும் அது முடியலை, இன்றைக்கி சாயங்காலம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஏன்னா அந்த ஆஃபீஸர் வந்துட்டார்ல, அவர் பார்த்து எதுவும் இது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த சிஸ்டர் சொல்லியிருக்குது. ஆகவே அதுக்கு இன்றைக்கி அவங்க அதுக்குரிய காரியங்களை செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆகவே அந்த செய்தியை கேட்டுட்டு விசாரிச்சுட்டு அப்புறம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார். இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட் சம்மந்தமாக இந்த FRESH KYC submit பண்ணணும் அப்படிங்கிற மெசேஜ் எனக்கு வந்திருக்கு. ஆகவே பேங்குக்கு போகிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் என்னை ஏவினார். ஆகவே களக்காடு பஸ் ஸ்டாண்டில் பைக்கு போட்டுட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி கங்கனாங்குளத்துக்கு போய் பேங்கில் போய் அந்த அசிஸ்டன்ட் மேனேஜரை பார்த்து இந்த மெசேஜை காட்டினேன். இப்படி எனக்கு மெசேஜ் வந்திருக்கு மேடம் அப்படின்ட்டு. உடனே அவங்க அதை பார்த்துட்டு அவங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வாங்க அப்படின்னாங்க. நான் ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகலை. டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வாங்க, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் காரியங்களை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ மேடம் இன்றைக்கே நான் கொண்டு வரட்டுமா அப்படின்னு. கொண்டு வாங்க, இன்றைக்கே கொண்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. ஆகவே கங்கனாங்குளத்துக்கு போனதுனால நேற்று உள்ள காணிக்கையில் ஒரு 100 ரூபாய் தசம பாகம் இருந்தது. அந்த தசம பாகத்தை அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிவிட்டு அப்புறம் பாஸ்புக் என்ட்ரி பண்ணிவிட்டு திரும்ப களக்காட்டுக்கு வந்து பைக்கை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தேன். கரெக்டாக 12:30 மணி நாங்கள் கூடாரத்துக்கு வரும்போது வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் ஏற்கனவே ஒரு புக்காக தச்சு வச்சுருக்கேன். எப்போவுமே கையில் வச்சுருப்பேன். ஆனால் இப்போ அதை எதுக்கு வேஸ்ட்டை சுமந்துட்டு எழுது அப்படின்னு சொல்லி எடுத்து வீட்டில் வச்சுருந்தேன். ஆகவே அதை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் ரப்பர் ஸ்டாம்பு, அப்புறம் ஸ்டாம்ப் பேடு அதெல்லாம் அங்கே எடுத்துக்கிட்டு என் ஞாபகமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஏதாவது எழுதி கொடுக்க வேண்டியது இருந்தால் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து போடணுமே. ஆகவே அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு அதை ஏவினார், அதெல்லாம் எடுத்து வச்சுக்கன்ட்டு ஆகவே எல்லாம் எடுத்து வச்சுட்டு பைக்கில் கங்கனாங்குளத்துக்கு போய் பேங்குக்கு போய் அந்த மேடத்திட்ட அதெல்லாம் காட்டினேன். டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு கடைசி டாக்குமெண்ட்ஸில் உள்ள அந்த பக்கத்தை எனக்கு நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க, 20 பக்கம். அது போக அப்புறம் ட்ரஸ்ட்டுக்குள்ளே அந்த ட்ரஸ்ட்டில் நான் உறுப்பினர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உறுதிமொழி ஆவணம் அது மாதிரி ரெடி பண்ணி அதில் நான் கையெழுத்து வச்சு எனக்குள்ளே அதை வச்சுருந்தேன். அதையும் பார்த்தோன்னே இதுலேயும் ஒரு காப்பி அதில் கூட வைங்க அப்படின்னாங்க. அப்புறம் உங்களுக்கு பிறகு யாரை இது பண்ணியிருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்டாங்க. என் பையனை இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அந்த பக்கமும் ஒரு ஜெராக்ஸ் வைங்க அப்படின்னாங்க. எனக்கு பிறகு என் பையன் அப்படிங்கிறத, அதாவது பையன் இந்த பைலாஸ் படி இருந்தால் தான் சரிங்களா, அவர் இஷ்டத்துக்கு இருப்பார் அப்படிலாம் கிடையாது. என்ன மாதிரி இந்த ட்ரஸ்டினுடைய பைலாஸ் டீட்ஸ் இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு இதே பேட்டர்னில் இருந்தாருன்னா எனக்கு அப்புறம் என் பையன் சரிங்களா அப்படிங்கிறத நான் அங்கே இது பண்ணியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன். ஆகவே அந்த பக்கமும் எடுத்து வைங்க அப்படின்னாங்க. ஆகவே ஒரு 22 பக்கம் ஜெராக்ஸ் எடுத்து அப்புறம் ஒரு அதுக்குரிய ஒரு லெட்ரு மாதிரி நான் எழுதி அதை ரெடி பண்ணி அதில் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து வச்சு அன்பானவர்களே அதெல்லாம் ஒரு பின் அடித்து அந்த மேடத்திட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? சரி, இனிமேல் அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அன்பானவர்களே, ஆகவே இன்றைக்கி உட்காரதுக்கே நேரம் இல்லை, அவ்வளோ வேலை. இப்போ தான் வந்த வீட்டுக்கு வந்தவுடனே இந்த வீடியோவை பதிவு பண்ணி போடணும்னு சொல்லி இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இடையில பசியாக இருந்தது, இனிமேல் வீட்டில் வந்து பொங்குறதுக்கு டைம் இல்லை. ஆகவே கங்கனாங்குளத்தில் ஒரு 3 புரோட்டா சாப்பிட்டு வந்துட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? இனி இந்த வீடியோ எடிட் பண்ணி இதை அப்லோட் பண்ணி விடணும், அவ்வளோதான். இது இன்றைக்கி உள்ள வேலை, இன்றைக்கி உள்ள ஊழியங்களை நான் செஞ்சு முடிச்சிருக்கேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.